அதாவது வந்து இந்த அறிவிப்பு என்பது வந்து இது முழுமையாக தெரியலை என்ன அறிவிப்புன்னு. ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஃபாரினர்ஸ் ஆக்டில் வெளிநாட்டினர் இந்தியாவிற்குள் வந்து ஒரு சட்டவிரோதமாக அதை உரிய ஆவணங்கள் இல்லாமல் வந்திருந்தாலும், இல்லை அது வந்து ஓவர் ஸ்டேல இருந்தாலும் அவர்களை வந்து ப்ராசிக்யூட் பண்ண முடியும் ஃபாரினர்ஸ் ஆக்டில். அதை பொறுத்தளவில் அவங்களை வந்து நாங்கள் வந்து அந்த ஓவர் ஸ்டேக்கு நாங்கள் வந்து அவங்கள வந்து பீனலைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றது தான் அவங்களுடைய மத்திய அரசினுடைய அறிக்கை. இதை பொறுத்தளவில் இது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க கூடியதாக எனக்கு தெரியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுக்கு மேலே, இப்போ ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்பு தமிழகத்திற்குள் வந்த ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து அகதிகளாக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் தான் வந்தாங்க. சில பேர் ஆவணங்களோடு வந்தவர்கள் ஓவர் ஸ்டேல இருக்காங்க. அவர்களுக்கு வேணுமானால் இது வந்து ஓரளவு பயன்படும். அதுவும் கூட இது மத்திய அரசு என்ன திட்டத்தின் அடிப்படையில் இது கொண்டு வருகிறது என்ற சந்தேகத்தை ஏற்படுதுன்னா, நீங்கள் வந்து உங்களை நாங்கள் பீனலைஸ் பண்ணலை, நீங்கள் என்ன செய்யுங்க, இலங்கைக்கு திரும்பி போங்க அப்படின்ற அடுத்த கட்ட கட்டாயத்தை உருவாக்குவதற்கான வழியாக கூட இது இருக்கலாம். உங்கள் நீங்கள் வந்து ஃபைன் கட்ட தேவையில்லை, உங்கள் மேலே நாங்கள் வழக்கு போடலை, நீங்கள் வந்து இலங்கைக்கு போங்க அப்படின்ற ஒரு கட்டாயப்படுத்தலுக்கு இது வந்து கொண்டாந்து விடலாமே ஒழிய, இது வந்து ஒரு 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 ஈழத்த இங்கே இருக்கக்கூடிய ஈழ அகதிகளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பாக இது இல்லை. அவர்கள் அவர்களை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ரொம்ப ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஜூலை கலவரத்துலேருந்து இங்கே வந்து ரொம்ப ஆண்டுகளாக இங்கே இருக்காங்க, அகதிகளாக இருக்காங்க. அவர்களை பொறுத்தளவில் நீங்கள் குடியுரிமை சட்டத்தில் குடியுரிமை சட்டத்தில் நீங்கள் வந்து எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு வந்த, அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷிலிருந்து வந்தவர்களுக்கு எப்படி நீங்கள் வந்து குடியுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்களோ, அதை ஈழத்தமிழர்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணால் மட்டும்தான் இது ஒரு பலனாக இருக்குமே ஒழிய மற்றபடி இதனால் எந்த ஒரு பலனும் இல்லை.